Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், செவ்வாய்க்கிழமை மே மாதம் இருபத்தி ஏழாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, கர்த்தருடைய வேளை வரும் வரைக்கும். இன்றைய தியான வசனம் சங்கீதம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. தியானம். தேவனாகிய கர்த்தர்தாமே நம்முடைய தேவைகளை அறிந்திருக்கின்றார். அப்படியானால் நாம் ஏன் ஜெபிக்க வேண்டும்? ஏன் தேவ சமூகத்திலே தரித்திருக்க வேண்டும் என்று பல உபத்திரவங்களை கடந்து சென்ற தேவ பக்தன் பாடல் வழியாக கூறியதாவது: எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்கிறது. விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைவேன். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். தேவன் தமது கிருபையையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார். என் ஆத்துமா சிங்கங்களின் நடுவில் இருக்கிறது, தீயை இறைக்கிற மனு புத்திரருக்குள்ளே கிடக்கிறேன். அவர்கள் பற்கள் ஈட்டிகளும் அம்புகளும், அவர்கள் நாவு கருக்கான பட்டயமுமாய் இருக்கிறது. தேவனே, வானங்களுக்கு மேலாக உயர்ந்தருளும், உமது மகிமை பூமி அனைத்தின் மேலும் உயர்ந்திருப்பதாக. என் கால்களுக்கு கண்ணியை வைத்திருக்கிறார்கள், என் ஆத்துமா தொய்ந்து போயிற்று. எனக்கு முன்பாக குழியை வெட்டி அதன் நடுவிலே விழுந்தார்கள். என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது. தேவனே, என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது. நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன். அலைகளும் புயல்களும் வாழ்க்கை படகில் மோதும் போது பயமும் திகிலும் உண்டாகிறது. கார்மேகங்கள் சூழ்ந்து படவு போக வேண்டிய வழி தெரியாது தத்தளிக்கும் போது அதிலே செல்பவர்கள் செயலிழந்து போய்விடுகின்றார்கள். அத்தருணத்திலே நாம் தேவனுடைய சமூகத்திலே தரித்திருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இளைஞர்கள் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். எனவே தீங்கிற்கு தப்பி ஆத்துமாவை காத்து கொள்ளும்படிக்கு ஜெபத்திலே தரித்திருங்கள்.
ஜெபம் செய்வோம். என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக என் தலையை உயர்த்துகிற தேவனே, உம்முடைய தகுந்த வேளை வரும் வரை நான் தவறான வழியிலே செல்லாதபடிக்கு என்னை காத்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் தொடக்கம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் வரை.